செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம் இருக்கா? நான் ஒரு பாவம் செய்யறேன், அது இருந்து வெளில வர முடியுமா? பாவ மன்னிப்பு இருக்கா இல்லையா? இப்படிப்பட்ட பல கேள்விகள் நம்ம கிட்ட இருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதையை பார்ப்போங்க. ரமேஷ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, கணேஷ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. ரெண்டுமே சின்ன பெயர் தான், இது வெறும் மாற்றம் இல்லை. இந்த ரமேஷ் என்ன பண்றாருன்னா, கணேஷ் மேல மிகப்பெரிய ஒரு கோபத்துல இருக்கார், பொறாமையில இருக்கார். அவர் மேல ஒரு பழியை போட்டு ஊரார் முன்னில அவர் ஒரு பழியில மாட்டியும் விட்டுறாரு. கணேஷ் அதனால பாதிக்கவும் படுறாரு. அந்த பாதிக்கப்பட்டு அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இப்ப ரமேஷ் என்ன பண்றாருன்னா, அன்னைக்கு இரவு தூங்க போறாரு. தூங்க போகும்பொழுது அவருக்கு தூக்கம் சரியா வரல. அவருக்கு உள்ள ஏதோ ஒண்ணு உறுத்துது. இந்த மனசாட்சின்றது எங்கேயோ ஒரு ஓரமா இருந்திருக்கும் போல உறுத்த ஆரம்பிக்குது. நாம இந்த தவறை செஞ்சிட்டோமே, என்ன பண்றதுன்னே தெரியலையே, பாவம் அவன் கஷ்டப்படுறானேன்னு ஒரு எண்ணம் வந்துருச்சுங்க. இந்த எண்ணம் வந்தோடனே என்ன பண்றாருன்னா, உடனடியா இதை தீர்க்கணும் இல்லையா? அதை தீர்க்கறதுக்கு யாரை போய் கேட்கறது? கடவுள்கிட்ட நேரடியாக கேட்க முடியும். ஆனா நாம அப்படி செய்யறது இல்லை. அந்த கடவுளுக்கு தரகரா யாராவது இருக்காங்கன்னு பார்க்கணும். அப்படி ஒரு சாமியாரை கண்டுபிடிக்கிறார். அந்த சாமியார் கிட்ட போய் காலில் விழாரு. ஐயா, நான் ஒரு மிகப்பெரிய தப்பு செஞ்சுட்டேன், தேவையில்லாம ஒருத்த மேல பழிய போட்டுட்டேன், அதனால எனக்கு நிம்மதி போச்சு, தூக்கம் போச்சு, தயவு செஞ்சு எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க, ஏதாவது பிராயச்சித்தம் சொல்லுங்க, ஏதாவது நான் எதனா காசு கொடுக்கணுமா, இல்லை என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்றார். உடனே அந்த சாமியார் யோசிச்சார், நீ பழி போட்டுட்டல, சரி இப்ப என்ன பண்ணு, ஒரு 3 கிலோ இலவ பஞ்சம் வாங்கிக்க. அந்த இலவ பஞ்சம் எடுத்துட்டு போய் அந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த கணேஷ் அந்த யார் மேல பழி போட்டு அவர் வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டை சுத்தி இந்த 3 கிலோ இலவ பஞ்சையும் தூவிட்டு வந்துருன்றார். இதை கேட்ட உடனே ரமேஷுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒண்ணுமே இல்லை, ஒரு 3 கிலோ பஞ்சு தானே வாங்க கொண்டு வாங்குறாரு. வாங்கிட்டு வீடை சுத்தி இரவோடு இரவா அதை போட்டுட்டு வந்துடுறாரு. வந்துட்டு சாமியார்கிட்ட கேட்கிறாரு, சாமி நீங்க சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன், 3 கிலோ இலவ பஞ்சையும் அழகா அந்த இடத்த தூவிட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. உடனே அவர் சொன்னாரு, அப்போ பாவம் எல்லாம் சரியா போயிடுச்சுனே அப்படின்னு ரமேஷ் கேட்கிறாரு. அதுக்கு சாமியார் சிரிச்சிட்டே சொன்னாரு, அப்படியா, நீ என்ன பண்ணு, நேத்து இரவு வந்து தூண இல்லையா, அந்த பஞ்செல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வா அப்படின்றாரு. சரி, ஏதோ பண்ணுவார், பூஜை பண்ணுவார் போல இருக்கு அப்படின்ட்டு இவர் என்ன பண்றாரு, போயிட்டு அந்த பஞ்செல்லாம் எடுக்கிறதுக்கு போறாரு. அந்த வீட்டு முன்னாடி எந்த பஞ்சுமே இல்லை, எல்லா பஞ்சுமே காத்தோட காத்தா பறந்து போயிருக்கு, எங்கேயோ சிதறி போயிருக்கு, எல்லாமே பறந்து போச்சு. கிட்டத்தட்ட அந்த வீடு சுத்தமா இருக்கு, எதுவுமே இல்லை. அவர் திரும்பி வந்தோடனே சொல்றாரு, ஐயா ஒரு பஞ்சு கூட அங்க இல்லையா, எல்லாம் பறந்து போச்சுங்கய்யா, எதுவுமே அங்க இல்லை அப்படின்றாரு. உடனே சாமியார் சொன்னாரு, இதே போலதான் நீ செஞ்ச பழியும் பழி போட்ட இல்லையா, அதை எதுவும் பண்ண முடியாது, நீ பண்ணதுக்கு நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்றாரு. உடனே இவருக்கு மனசு வேதனையாயிடுச்சு. உடனே சொன்னாரு, நீ உண்மையிலேயே திருந்திட்ட அப்படின்னா கடவுள்கிட்ட மன்னிப்பு கேள். அப்படியே நீ மன்னிப்பு கேட்டாலும் நீ என்ன அனுபவிக்கணும் அதை அனுபவிப்ப. ஆனா இந்த அறிவு இருக்கு இல்லையா, இந்த அறிவு வந்தது இல்லையா, மற்றவங்க மேல பழி போடக்கூடாது, மற்றவங்களை தப்பு செய்யக்கூடாதுன்னு ஒரு அறிவு வந்தது இல்லையா, இந்த அறிவு போதும். இந்த அறிவின் மூலமா நீ என்ன பண்ணுவேன்னா அடுத்த தவறை செய்யாம இருப்ப. அடுத்த தவறை செய்யாம இருக்கும் பொழுது இந்த பதிவுகளை வந்து நீங்கிவிடும். இந்த பதிவுகள் நீங்கும் பொழுது நீ மகிழ்ச்சியா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆக இனிமே தப்பு செய்யாத. ஆனா செஞ்ச தப்புல இருந்து உன்னால தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா தப்பிக்க முடியாது. ஆனா படுற வேதனையை கொஞ்சம் குறைச்சிக்க முடியும், அல்லது படுற வேதனையை கொஞ்சம் மாற்ற முடியும். அது அந்த இறைவன் நினைச்சா. நீ நேரடியா போய் இறைவன் கிட்ட வேண்டுதல் வை.
இல்லாம செலவு பண்ணி உன்னுடைய காசை கரியாக்காத. எப்படி இலவ மஞ்சள்லாம் நீ திருப்பி உன்னால அள்ள முடியலையோ அது போலதான் உன்னுடைய பழி போடும் சுபாவம். நம்ம சொல்ல வார்த்தையும் அள்ள முடியாது. நாம பழி போட்டு ஒருத்தர் அழிச்சோம்னா திருப்பி நம்ம அதுல இருந்து நாம அவரை மீட்கவும் முடியாது. நாம செஞ்ச பாவத்தை எங்கேயும் காசு செலவு பண்ணி கழிக்கவும் முடியாது. எந்த சடங்கும் நமக்கு உதவாது அப்படின்றத இந்த கதை தெரிவிக்குது. இந்த கதையை தெரிவிக்கிறது மூலமா நாம என்ன அறிவுல கொண்டு வரணும்னா, நாம ஒரு செயலை செய்யும் பொழுது அது யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு பாருங்க. ஒருத்தருக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துனா அந்த செயலை செய்யாமல் இருப்பது நல்லது. நீங்க வந்து தெரியாம ஒரு தவறு செய்றீங்கன்னா அதற்கான நீங்க மனம் வருந்தி திருந்தி இறைவன் கிட்ட நாடும் பொழுது அதற்கான பதில் உங்களுக்கு இறைவன் கிட்ட இருந்து கிடைக்கும். நீங்க தெரிஞ்சே சில தவறுகளை செஞ்சுட்டு இதை சாமியார் மூலமா நான் இதை தீர்த்திக்க முடியும், இதை நான் இப்படி பண்ணிட்டேன்னா நிம்மதியா இருப்பேன் அப்படின்னா அது கதைக்கு ஆகாதுன்றதான் இந்த கதை அழகா தெளிவா சொல்ல வருது. ஆக பழி போடும் குணம் ஒருத்தர் வச்சுக்காதீங்க. யாரையும் அழிக்கணும். உங்களுடைய வேலை செய்யும் இடத்துலயோ அல்லது உங்களுடைய தொழிலையோ அல்லது உங்களுடைய இல்லத்திலேயோ எப்பவுமே யாரை நீங்க அழிக்க நினைக்கிறீங்களோ முதல்ல அழிய போறது நாம தான்ற ஒரு தெளிவான எண்ணத்தை வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும், நம்ம வாழ்க்கை விழிப்புணர்வோடு இருக்கும், நம்ம வாழ்க்கையை அழகா கழிச்சுட்டு போகலாம். நாம எல்லாருமே இந்த உலகத்துக்கு ஒரு பயணி போல தான் வந்திருக்கோம். வருவோம், அன்பை பகிர்வோம், மகிழ்ச்சியாக இருப்போம். இது போன்ற அருமையான கதைகளை நாம கேட்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது Karthik Kumaran Impressions என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கருத்துரை பெற்று தெரிவிங்க. நாம அதை பத்தியும் பேசுவோம். இது போன்ற அருமையான கருத்துடன் கதையையும் சிந்திக்க தயாராகவும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.